ஆராயி, என்னங்க நாளைக்கு என்ன தேதி தெரியுமா? பிப்ரவரி 14. அமாவாசை கிழவரின் கண்களில் காதல் வழிந்தது. போதுமே, யாரு காதலையாவது உழுவ போகுது. வெட்கப்பட்டாள் ஆராயி. உளுந்தாத்தான் என்ன, பல்லு இருக்கு பக்கடா திங்கிறோம். வெட்கினாள் ஆராயி. ஒருத்தருக்கொருத்தர் பிரியமா இருக்கிறத தான் காதல்னு சொல்லிக்கிறானுங்க. இதுதான் காதல் என்கிற சொல்லுக்கு அமாவாசை கிழவரின் அகராதியில் காணப்படும் விளக்கம். எல்லா நாளும் நமக்கு பிரியமான நாள் தான் ஆராயி. இருந்தாலும் அதுக்கான நாளா பிப்ரவரி 14ன்னு வெள்ளைக்காரன் ஒதுக்கி வச்சதை இங்கேயும் கொண்டாடுறானுங்க. நாமும் சிறப்பாக கொண்டாடிடுவோம் என்று வசீகரமான சிரிப்பு சிரித்தார் அமாவாசை. வெட்கத்தால் நாணிய ஆராயி சமையல் கட்டுக்குள் புகுந்து கொண்டாள். அமாவாசை கிழவரை பார்த்தால் அவருக்கு வயது 70 என்று யாரும் சொல்லிவிட முடியாது. உழைத்து உழைத்து உரமேறிய உடம்பு, ஓங்கு தாங்காய் ஐயனார் கோவில் வீரன் போல அப்படி ஒரு தோற்றம். தாத்தா பாட்டியோடு இருந்து உள்ளூர் பள்ளிக்கூடத்தில் படிக்கிறான் அவர்களுடைய ஒற்றை பேரன். மவன் அரசாங்க உத்தியோகம் பார்க்கறானாக்கும். அவன் படித்த இந்த அரசு பள்ளிக்கூடத்தில் என் பேரனையும் சேர்த்து படிக்க வைக்கிறனாக்கும். பெருமிதத்தோடு அடிக்கடி அனைவரிடமும் சொல்வார் அமாவாசை. வழக்கம் போல பள்ளிக்கூடம் விட்டதும் வீட்டுக்கு வந்து பாட்டி கொடுத்த நொறுக்கு தீனி தின்றுவிட்டு மைதானத்துக்கு ஓடிப்போய் 2 மணி நேரம் விளையாடிவிட்டு வந்தான். முகம் கை கால் கழுவிய பின் கூடத்தில் உட்கார்ந்து வீட்டு பாடம் எழுதி கொண்டு இருந்தான் அமாவாசையின் பேரன். வீட்டுப்பாடம் முடிச்சிட்டியா கண்ணு? கேட்டாள் ஆராயி. செஞ்சுக்கிட்டே இருக்கேன் பாட்டி. சோறு தின்னுக்கிட்டே செய்வியான் என்று பாசமாக சோறு ஊட்டி விட்டாள் பேரனுக்கு. ஒரு வழியாக வீட்டு பாடம் எழுதும் வேலை முடிந்தது. தூக்கம் சொக்கியது பேரனுக்கு. பாய் தலையணை எல்லாவற்றையும் கொண்டு வந்து கூடத்தில் விரித்தாள் ஆராயி. ஏன் பாட்டி, நம்ம பெட்ரூம்ல படுக்கலையா? கேட்டான் பேரன். இன்னைக்கு இங்கேயே படுப்போமடா. ஆராயி பாட்டியின் சொல்லை தட்டவில்லை பேரன். அமாவாசைக்கு ஆராயி மேல் அப்படி ஒரு காதல், அப்படி ஒரு மோகம். கல்யாணமான புதிதில் பொண்டாட்டி முந்தாணி பிடிச்சு சுத்தரப்பாய என்று ஊரில் எல்லோரும் சொல்வார்கள் அமாவாசையை. என் பெண்டாட்டி முந்தாணி பிடிச்சு தானே சுத்துறேன் என்பான் அமாவாசை. எல்லோரும் வாயடைத்து விடுவார்கள். பொண்டாட்டிங்கிறவ நம்மையே முழுமையா நம்பி வந்தவ. கடைசி மூச்சு வரைக்கும் அவளை அரவணைக்கிற பொறுப்பு புருஷனுக்கு இருக்குல்ல என்பது அமாவாசையின் திடமான சித்தாந்தம். எந்த இடத்திலும் ஆராயியை விட்டு கொடுக்கவே மாட்டார். பெண்டாட்டியிடம் பேசும்போது அப்படி ஒரு இதம் தெரியும். வழக்கமாய் வீட்டில் வளர்க்கும் ஒற்றை பசுவிற்கு கல்லுரலில் பருத்தி கொட்டை அரைக்க ஆராயி உட்காரும் போதெல்லாம் நடக்கும் நடைமுறைதான் இது. அடியே, நீயே ஏன் ஒண்டிக்கட்டையே கஷ்டப்பட்டு கிடக்கிற, நானும் வார இரு என்பார் அமாவாசை. ஆமாம், பெரிய மெனக்கடாக்கும் இது, நீ எல்லாம் வானா. ஆராயி சினுங்குவாள். ஆராயி வேண்டாம் என்றால் வேண்டும் என்று பொருள் கொள்வார் அமாவாசை. கல்லுரலில் குழவியின் தலையில் வைத்திருக்கும் ஆராயின் புறங்கை மேல் தன் கையை போடுவார். இதுக்குத்தான் ஒத்தாசை பண்ணதேன்னு வந்தீகளோ? பட்டென கையை விலக்குவது போல பாவனை செய்வாள் ஆராயி. அட கையை விடுங்க, பேரப்புள்ள பார்த்து கீத்து போட போறான் சினுங்குவாள். பேரன் பள்ளிக்கூடம் போயிருப்பதும் அவன் சாயங்காலம்தான் வருவான் என்பதும் நன்கு தெரியும் இருவருக்கும். பருத்திக்கொட்டை மசியாமல் மாவாட்டல் தொடரும். 70ம் 65ம் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டு ஒருவர் கை மேல் ஒருவர் போட்டுக்கொண்டு ஆட்டுவதாக பேர் பண்ணினால் பருத்தி கொட்டை எப்படி மசியும்? ஆராயிதான் அமாவாசையிடம் மசிந்து விடுவாள். ஆராயி கொடுத்த ஒரு லோட்டா பச்சை தண்ணீரை பானகமாய் ருசித்து அருந்திவிட்டு விடிகாலை 5 மணிக்கெல்லாம் அமாவாசை கிளம்பி விட்டார் வயலுக்கு. ஆராயி கிளம்புறேண்டி. மண்வெட்டி தோளில் தொங்க ஒரு கையில் அரிவாளை தாங்கியபடி கிளம்பினார். ஓடி வந்து குடிசைக்கு வெளியில் நின்று சகுனம் பார்த்தாள் ஆராயி. டமால்னு கிளம்பு, எதுக்கு யாரும் வரல என்றாள். வேடு கட்டி வைத்திருந்த பழைய சோற்றுப்பானை, சோற்றுப்பானையின் கழுத்தில் அப்பியிருந்த கெட்டி துவையல், சம்படத்தில் உரித்த வெங்காயம், கையகல மாக்கல் சட்டியில் எலுமிச்சை ஊறுகாய் எல்லாம் இருந்த கூடையை இறக்கி வைத்தாள் ஆராயி. பம்ப் செட்டில் கை கால் சுத்தம் செய்து கொண்டு வந்து உட்கார்ந்தார் அமாவாசை. வேடு பிரித்து பழைய சோற்றில் கைவிட்டு பிசைந்தார். ஒரு வெங்காயத்தை எடுத்து ஆராயி கையில் கொடுத்து கடிக்க சொன்னார். சோறு பிழிந்து ஆராயி கையில் போட்டார். பேரன் வியப்பாக பார்த்தான். பாட்டி சோறு பிசைஞ்சு எனக்கு ஊட்டுவாங்க, பாட்டிக்கு தாத்தா பிசைகிறாரு. என்னடா அப்படி பார்க்குற? பாட்டிக்கு நான் பிசைஞ்சு போட்டா பிடிக்கும்டா என்றார் தாத்தா. ஐ தட்டாம்பூச்சி! பேரன் அதை துரத்தி கொண்டு ஓடினான். அமாவாசை ஆராயியை கண்களால் துளைக்க உள்ளங்கையிலும் உதட்டோரமும் சோற்று பருக்கை ஒளிர வெட்கத்தில் மண் பார்த்தாள். அவள் இடது கை ஆள்காட்டி விரல் தரை புற்களை வருடியது. ஆதாமும் ஏவாளும் உயிர்த்தெழுந்து மீண்டும் ஈடன் தோட்டத்தில் வேலை செய்வதை கேள்விப்பட்ட சூரியன் அந்த அழகை காண அவசரமாய் கிழக்கு வானில் தலை நீட்டினான்.